நம்ம எல்லாரும் கண்களை மூடி தலையை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். கர்த்தாவே ஸ்தோத்திரம் தகப்பனே, அப்பா நேற்றும் என்றும் என்றும் மாறாதவரே, அப்பா என்ன திட்டத்தோடு நீர் என்னை கொண்டு வந்து நிறுத்தினீரோ அதை நிறைவேற்றும்படியாக நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. அன்னைக்கு மோசேயோடு கூட இருந்தது போல தகப்பனே, என்னோடு கூட நாவோடு நாவாய் இருந்து நீர் என்ன பேச சித்தமாக இருக்கிறீரோ அதை பேச என் தேவன் கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதா, ஆமென். கர்த்தர் நல்லவர். ஆமென். அம்மா சுட்டுட்டேன். கிறிஸ்துவ வாழ்வின் சவால்கள். எனக்கு கொடுத்துருக்க தலைப்பு புது வாழ்வு. நான் போன வருஷம் தப்பிச்சிட்டேன் அப்படின்னு நினச்சேன். அப்போவே வந்துட்டு ஐயா சொன்னார், இந்த வருஷம் தப்பிச்சவங்கெல்லாம் அடுத்த வருஷம் கண்டிப்பாக மாட்டிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் நோட்டீஸ் குத்தோன்னு வினித்து குத்தோன்னு எனக்கு திருப்பி தான் குத்தான். கொடுக்கும் போதே நான் என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு என் பேர் தான் என் கண்ணில் பட்டுச்சு. ஐயோ மாட்டிக்கினேனே நினச்சேன். சரி ஓகே, நான் ப்ரேயர் பண்ணும் போது கடவுள் எனக்கு என்கிட்ட பேசினதை நான் உங்கள் எல்லாருக்கூடயும் ஷேர் பண்ணிக்கிறேன். புது வாழ்வு அப்படின்னா ஒரு குழந்தை இப்போ புதுசாக பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தை வந்துட்டு ஒரு புது வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு தயாராகுது. அதுக்கப்புறம் சிங்கிளாக இருப்பாங்க. அவங்களுக்கு மேரேஜ் ஆகும்போது வந்துட்டு அவங்க பார்ட்னரோடு சேர்ந்து அவங்க ஒரு நியூ லைஃப்பை ரன் பண்ணுவாங்க. இதெல்லாமே வந்துட்டு உலக பிரகாரமான வாழ்வு. புது வாழ்வு என்பது நம்ம கடவுளை அறிந்திருக்கிறபடியால் தேவன் நமக்கு ஒரு நித்திய வாழ்வு, ஐ மீன் ஒரு புது வாழ்வு வந்துட்டு நமக்கு ஆயத்த பண்ணி வச்சிருக்கிறாரு. அந்த இடத்துல வந்துட்டு பசி இருக்காது, தூக்கம் இருக்காது, கவலை இருக்காது, சண்டை இருக்காது, கஷ்டம் இருக்காது. இல்லை அவர் எப்பவுமே நம்ம என்ன பண்ணுவோம், ஆராதிச்சுட்டே இருப்போம், இல்லை சந்தோஷமாக இருப்போம். சரி ஓகே. பாவ உலகத்தில் பிறந்த நாம் அனைவரும் பாவம் செய்து அழிந்து போய்விட்டோம் என்று நான் சொல்லலை, வேதம் சொல்லுது. நம்ம எல்லாரையும் தேவன் எப்படி படைச்சிருக்கிறாரு யாராச்சும் சொல்லுங்கப்பா. தேவன் நம்ம எல்லாரையும் அவருடைய சாயல்ல படைச்சிருக்கிறாரு. ஆமேன். ஆமா, நம்ம அவருடைய சாயல்ல மட்டும் இருந்தா போதுமா? நம்ம அவருடைய குண நலங்களையும் நம்ம அவரை போல இருந்தாதான் நம்ம வந்துட்டு ஒரு புது வாழ்வை என்ன பண்ண முடியும், வாழ முடியும். எடுத்தவங்க வாசிக்கலாம். ஆதியாகமம் ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனம். ஆறாவது அஞ்சாவது வசனம் வாசிங்க. மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இது இதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும். நம்மளோட எண்ணம்லாம் எப்படி இருக்குதுன்னு சொல்றாரு, நித்தமும் பொல்லாததுன்னு சொல்றாரு. அடுத்து வாசிங்க. தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்குனதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்திற்கு விசனமாய் இருந்தது. ஆமீன். நம்மளெல்லாம் படைச்சதுக்கு தேவன் என்ன பண்றாரு? கஷ்டப்படுறாரு, மனஸ்தாபப்படுறாரு. ஆமா தானே? அன்னைக்கு ஆதாம அந்த தப்பு பண்ணாம இருந்திருந்தாங்கன்னா அவங்க ஒரு புது வாழ்க்கைய வாழ்ந்திருப்பாங்க. ஆமா தானே? அவங்களுக்கு தேவன் வந்துட்டு ஒரு நல்ல வாழ்க்கை, ஒரு ஏதேன் தோட்டத்தை கொடுத்து அந்த தோட்டத்தில் வந்துட்டு நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் அவங்களை என்ன பண்ணாங்க, அதிகாரம் கொடுத்தாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணாங்க, கீழ்ப்படியாமல் பாவம் செஞ்சாங்க. ஓகே, அவர் நினைச்சிருந்தா நம்மளை என்ன பண்ணியிருக்கலாம், ஆதாமையும் ஏவாளையும் அழிச்சு போட்டிருக்கலாம். அவர் அப்படி செய்யலை. ஏன்னா வந்துட்டு லூக்கா ஆறு முப்பத்தாறில் சொல்லுது, ஆகையால் உங்கள் பிதா இரக்கமுள்ளவர்களாக இருக்கிறது போல. அவர் இரக்க குணப்பட்டு நம்மளை என்ன பண்ணிட்டுக்கிறாரு, விட்டுட்டு இருக்காரு. ஆமா தானே? எனக்கு கொடுத்துருக்கிறது வந்துட்டு புது வாழ்வு, ரோமர் ஆறாவது அதிகாரம். அந்த ஆ அந்த ஆறாவது அதிகாரத்தை படிக்கும் போது ஃபுல்லாகவே ஞானஸ்தானத்தை பற்றி தான் போட்டிருந்துச்சு. ரோமர் நாலாவது அஞ்சாவது அதிகாரத்தெல்லாம் பார்க்கும்போது கிருபையும் விசுவாசத்தையும் பற்றி போட்டிருக்குது. கிருபை அப்படின்னா வந்துட்டு தேவன் நமக்கு கொடுக்கறது, விசுவாசம் என்பது நம்ம அவர் மேல என்ன பண்றது, நம்ம வச்சிருக்கிறது. கிருபையினால் ரட்சிக்கிறார், விசுவாசத்தினால் அந்த ரட்சிப்பை என்ன பண்றோம், நம்ம பெற்றுக்கொள்றோம். இது வந்துட்டு தேவன் நமக்கு கொடுக்குறாரு, நம்ம என்ன பண்றோம், அதை வாங்கிக்கிறோம். இது ஒரு அக்ரிமெண்ட் பிரகாரம் மாதிரி, சரிங்களா? இப்போ வந்துட்டு நான் டிசம்பர் மந்த் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் வாங்கினேன், கடனாக வாங்கினேன். அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு பாண்ட் பேப்பர் எடுத்து ஃபுல்லாத்தையும் என்ன பண்ணாங்க, எழுதி என்கிட்ட, என் ஹஸ்பண்ட் கிட்ட, எங்கள் மாமியார்கிட்ட, என் ஹஸ்பண்டோட அண்ணா, எங்கள் ஹஸ்பண்டோட சிஸ்டர் எல்லார்கிட்டையும் சைன் வித் ஃபோன் நம்பரோட வாங்கிக்கிட்டாங்க. ஆனால் தேவன் வந்துட்டு நம்மக்கிட்ட அதெல்லாம் எதிர்பார்க்கல. நம்மக்கிட்ட விசுவாசமும் அவர் நம்ம மேலே வச்சிருக்க நம்பிக்கை நிமித்தம்தான் தேவன் வந்துட்டு இந்த குடுக்கல் வாங்கலை வச்சிருக்கிறார். அதுக்கு பேர் தான் வந்துட்டு ஞானஸ்தானம். ஞானஸ்தானம் அப்படின்றதுக்கு இங்கிலீஷ் வேர்டு வந்துட்டு பேப்டிசம். பேப்டிசம் ஞானஸ்தானம்ன்றது எல்லாருக்குமே நமக்கு தெரியும். பாவத்துக்கு மறித்து நீதிக்கு பிழைக்கிறது தான் வந்துட்டு ஞானஸ்தானம். ஒன்று பேதுரு மூணு இருபத்தி மூணு இருபத்தி ஒன்றில் வாசிங்க.
அதற்கு ஒப்பனையான ஞானஸ்நானமானது
அதற்கு ஒப்பனையான ஞானஸ்தானமாவது
மாம்ச அழுக்கை நீங்குதலாய் இல்லாமல்
மாம்ச அழுக்கை நீங்குதலா இல்லாமல்
தேவனை பற்றும் நல் மனசாட்சியின்
தேவனை பற்றிய நல் மனசாட்சியின் உடன்படிக்கையாயிருந்து இப்பொழுது நம்மையும்
இப்பொழுது நம்மையும் இயேசு கிறிஸ்துவினுடைய
இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதலினால் ரட்சிக்கிறது. ஆமேன். நம்மளோட ஞானஸ்தானம் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மாமிச அழுக்க கழுவுறது கழுவுறதா மட்டும் என்ன பண்ணக்கூடாது, இருக்கக்கூடாது. நம்ம இருதயத்தினோட அழுக்க கழுவுறதுக்கு பேர் தான் வந்துட்டு ஞானஸ்தானம். அதுக்கு தான் வந்துட்டு பாவத்துக்கு மறித்து நம்ம என்ன பண்ணுறோம், நீதிக்கு பிழைக்கிறோம். ஓகே, நம்ம பாவத்துக்கு மறித்து நீதிக்கு பிழைக்கும் போது தேவன் வந்துட்டு நமக்கு நீதிமான் அப்படின்ற ஒரு பட்டத்தை கொடுக்குறாரு, ஒரு முத்திரை கொடுக்குறாரு. அன்னிலேருந்து நம்மளோட பேர் வந்துட்டு ஜீவ புஸ்தகத்தில் என்ன பண்ணப்படும், எழுத எழுதப்பட்டிருக்கும். நீதிமானுக்கும் பரிசுத்தவானுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அன்பையை அழகாக சொன்னார்ல பரிசுத்தத்தை பற்றி. பஸ் பரிசுத்தன்றது வந்துட்டு தேவனுக்கென்று பிரித்தெடுத்து வாழ்வது. ஆமாம், பாவத்திலிருந்து ரட்சிக்கப்படுவதுன்றது வந்துட்டு பாவத்துக்கு மறிச்சிட்டு நம்ம ஞானஸ்தானம் எடுக்கிறது. தேவனுக்கென்று பிரித்தெடுத்து வாழ்றது தான் வந்துட்டு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை. ஞானஸ்தானம் என்பது யாருடைய கட்டாயத்தினாலும் நம்ம வந்துட்டு எடுக்கக்கூடாது. நம்ம கடவுளின் அன்பின் நிமித்தமாக நம்ம அவரோடு கூட ஐக்கியமாவதற்கும் அவரை போல ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கும் தான் நம்மளை தெரிஞ்சுக்கிட்டாரு, நம்மளை அழைச்சிருக்கிறாரும் கூட. தண்ணீரால் கொடுக்கப்பட ஞானஸ்தானம் வந்துட்டு வெளிப்படையான ஒரு அடையாளம் தான். நம்ம இருதயத்தின் அழுக்க முற்றிலுமாக வந்துட்டு கழுவணும். நம்ம பிஃபோர் ஞானஸ்தானம், ஆஃப்டர் ஞானஸ்தானம். பிஃபோர் ஞானஸ்தானம் வந்துட்டு நம்மளோட லைஃப்பை வந்துட்டு நம்ம பிசாசோட தான் கம்பேர் பண்ணிக்கணும். ஆஃப்டர் ஞானஸ்தானம் வந்துட்டு we will compare our life to Jesus Christ. Mark பதினாறு பதினாறு வாசிங்க.
விசுவாசம் உள்ளவனாகிய
விசுவாசம் உள்ளவனாகிய ஞானஸ்தானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான்.
ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான்.
ஆமேன். விசுவாசம் உள் உள்ளவனா நம்ம ஞானஸ்தானம் பெற்றிருந்தோன்னா நம்ம என்ன பண்ணுவோமா, ரட்சிக்கப்படுவோமா. அடுத்து
விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான்.
விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். ஓகே, ரோமர் ஆறாவது அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனம்.
ஆகையால் என்ன சொல்லுவோம்?
ஆகையால் என்ன சொல்லுவோம்?
கிருபை பெருகும்படிக்கு
கிருபை பெருகும்படிக்கு பாவத்தில் நிலை நிற்கலாம் என்று சொல்லுவோமா? கிருபை அதிகமாக கொடுக்குறாருன்றதுக்காக நம்ம பாவத்திலேயே இரு இருக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? கூடாது. பாவத்திற்கு மரித்த நாம் இனி அதிலே எப்படி பிழைப்போம்? நம்ம இந்த உலகத்தில் உயிரோடு இருக்கிறது வரைக்கும் பாவத்திற்கு நம்மளால் மரிக்க முடியாது. ஆனால் பாவத்திற்கு உணர்வற்றவர்களாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளால் என்ன பண்ண முடியும், வாழ முடியும். ரோமர் ஆ அஞ்சு இருபது வாசிங்க.
மேலும் மீறுதல் பெருகும்படிக்கு
மேலும் மீறுதல் பெருகும்படிக்கு
நியாயப்பிரமாணம் வந்தது.
நியாயப்பிரமாணம் வந்தது.
அப்படியிருந்தும் பாவம் பெருகின இடத்தில் கிருபை பெருகிற்று.
அப்படி இருந்தும் பாவம் பெருகின இடத்தில் கிருபை அரி அதிகமாய் பெருகிற்று. ஆமாம், இப்போது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு ஒரு ஒரு சின்ன குழியில், சின்ன இல்லை கொஞ்சம் ஒரு ஏழு எட்டு அடி குழியில் வந்துட்டு ஒரு குழந்தை விழுந்துச்சு, அஞ்சு அடி கிட்ட விழுந்துருச்சு. அந்த அஞ்சு அடியில் விழுந்த குழந்தைய வந்துட்டு அந்த பள்ளன்றது வந்துட்டு பாவம். நான் வந்து அந்த குழந்தைய இழுக்கிறதுக்கு ஒரு கயிறோ ஏதோ ஒன்று சம்திங் ஏதோ யூஸ் பண்ணுறேன். யூஸ் பண்ணும்போது அந்த கயிறு நான் அந்த குழந்தை அஞ்சடி விழுந்திருக்குன்னா நான் அஞ்சடிக்கே விட முடியாது. நான் ஆறு அடி ஏழு அடி விட்டால் தான் அந்த குழந்தைய நான் உள்ளேருந்து என்ன பண்ண முடியும், தூக்க முடியும். அப்போது பாவத்தில் விழுந்துட்டோன்னா கிருபை தேவன் நமக்கு அதிகமாக தான் தராரு. அதனால நம்ம பாவத்திலேயே வந்துட்டு நிலை நிற்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் மூணாவது வசனம் வாசிங்க, ரோமர் ஆறு மூணு.
கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக
கிறிஸ்து இயேசுக்குள்ளாக
ஞானஸ்நானம் பெற்ற
ஞானஸ்தானம் பெற்ற நாம் அனைவரும்
நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக
அவருடைய மரணத்திற்குள்ளாக
ஞானஸ்நானம் பெற்றதை
ஞானஸ்தானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா? ஆமாம், தேவன் வந்துட்டு நம்மளை கொஸ்டின் கேட்குறாரு. நம்ம வந்துட்டு ஞானஸ்தானம் எடுத்து நம் நம்ம அனைவரும் அவருடைய மரணத்திற்குள்ளாக என் என்னோட பாவத்துக்காக தான் தேவன் வந்துட்டு மரிச்சாரு, இதுக்கப்புறம் நான் பாவம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எல்லாருமே ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறோமா? இல்லை. ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறோம், ஞானஸ்தானம் எடுத்ததுக்கப்புறம் அவங்களுடைய பழைய சுபாவம் எதுவுமே மாறாமல் அவங்களோடைய கூட தான் இன்னமும் வந்துட்டுருக்கு. அது எல்லாமே மாறி ஒரு புது வாழ்வை நம்ம வாழணும் அப்படின்றதுக்காக தான் தேவன் வந்துட்டு நம்மளை இன்னைக்கு இங்கே நிற்க வச்சிருக்கிறாரு. மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவன் உள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்திற்குள்ளாகவும் ஞானஸ்தானத்தினை கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னன்னா, கிருபை கிடைக்கணும்னு பாவத்தில் ஜீவிக்கக்கூடாது, அது புது வாழ்வாக இருக்காது. அடுத்தது வந்துட்டு ஞானஸ்தானம் மரித்ததும் உயிர்த்தெழுதலும் அவரோடு கூட நம்ம இணைக்குதா அப்படின்றது. அஞ்சாவது வசனம் ரோமர் ஆறு அஞ்சு வாசிங்களேன்.
ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில்
ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில்
நாம் இணைக்கப்பட்டவர்களானால்
நாம் இணைக்கப்பட்டவர்களானால்
அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும்
அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம்.
இணைக்கப்பட்டிருப்போம்.
ஆமாம், அவருடைய மரணத்திற்குள்ளா நம்ம வந்துட்டு ஞானஸ்தானம் பெற்று நம்மளுடைய பழைய சுபாவங்கள் எல்லாம் அவர் தேவன் வந்துட்டு நமக்காக சிலுவையிலே மறு தீத்துட்டாரு அப்படின்றத வந்துட்டு நம்ம நினச்சி நம்ம ஞானஸ்தானம் பெற்றிருந்தோன்னா அவருடைய உயிர்த்தெழுதலின் சாயலில் கூட நம்ம அவரோட கூட என்ன பண்ணிருப்போம், இணைஞ்சிருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. கொலேசிய கொலோசெயர் மூணு பத்து. தன்னை சிருஷ்டித்தவனுடைய சாயலுக்கு ஒப்பாய் பூரண அறிவடையும்படி புதிதாகப்பட்ட மனுஷனை தரித்து கொண்டிருக்கிறீர்களா?
அவர் தான் நம்மளை படைச்சாரு. அவருடைய சாயலை நம்ம நல்ல அறிவோடவும் அவரை போல புதிய மனுஷன், பழைய மனுஷன் ஒளிந்து போயிட்டு புதிய மனுஷனா நம்ம நம்மளை மாற்றிக்கிட்டோமா அப்படின்றது நம்ம நமக்கே கேள்வி கேட்டுக்கணும். ஐயா நிறைய சொல்லுவார்ல, மர துளிர் விட் பழைய இலையெல்லாம் துளிர் விட்டுட்டு புதிய இலைய உதிர்க்கிறவர்களாக வந்துட்டு நம்ம இருக்கணும். அதே மோ அதே போல் புது இலையோடு நின்றுடக்கூடாது, பூ பூத்து காய் காய்ச்சி கனியும் கொடுக்கணும். ரோமர் ஆறு ஏழு.
மரித்தவன் பாவத்துக்கு நீங்கி
மரித்தவன் பாவத்திற்கு நீங்கி
விடுதலையாக்கப்பட்டிருக்கிறானே.
விடுதலையாக்கப்பட்டிருக்கிறானே. குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை உண்டு வேதம் சொல்லுது. மரித்தவன் பாவத்திற்கு, நான் ப இதுக்கப்புறம் நான் பாவம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு ஞானஸ்தானம் எடுத்துட்டு திரும்பவும் நம்ம அதே பாவத்திலேயே இருந்தோன்னா நம்ம விடுதலையாக்கப்படுவோமா? படமாட்டோம். அடுத்தது எட்டாவது வசனம்.
ஆகையால் கிறிஸ்துவுடனே கூட
ஆகையால் கிறிஸ்துவுடனே கூட மரித்தோமானால் அவருடைய கூட
நாம் மரித்தோமானால் அவரோடே கூட பிழைத்தும் இருப்போம் என்று.
பிழைத்தோம் இருப்போம் என்று நம்புகிறோம். ஆமாம், நமக்காக அவர் வந்துட்டு மரிச்சாரு அப்படின்றத நம்பும்போது, நம்மளுடைய பாவத்துக்காக மரிச்சு மரிச்சாரு அப்படின்றதுக்கு நம்ம நம்பும்போது, திரும்ப திரும்ப நம்ம பாவம் செஞ்சுட்டே இருக்கிறதுக்கு அவர் எத்தனை வாட்டி மரிப்பார்? ஒரு வாட்டி மரிச்சிட்டாரு, பாவம் இனிமேல் வரக்கூடாது செய்யக்கூடாதுன்றதுக்காக ம அவர் மரிச்சிட்டாருன்னு நம்ம நம்புகிறோம். ஒரு ஒரு முறையும் பாவம் பண்ணிட்டு பண்ணிட்டு வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? துணிகரமாக வந்து திருவிருந்து கூட எடுக்கிறோம். அடுத்தது ஒன்பதாவது வசனம் வாசிங்க.
மரித்தோரிலிருந்து எழுந்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை என்று.
மரித்தோரிலிருந்து எழுந்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை என்று அறிந்திருக்கிறோம். ஆமாம், அவர் ஒரு வாட்டி மரிச்சிட்டாரு, அவர் அவர் திரும்பவும் என்ன பண்ண மாட்டார்? மரிக்க மாட்டாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். மரணம் இனி அவரை ஆண்டு கொள்வதில்லை. அவருக்கு இனிமே மரணம் கிடையாது. ஏன்னா அவர் தான் நம்மளோட கூட நம்ம கூட இடைப்பட்டுட்டு இருக்கார்ல. அவருக்கு திரும்ப எப்படி அவருக்கு மரணம்னு வரும்? ஒரு வாட்டி சந்திச்சிட்டாரு, திரும்ப எப்படி அவருக்கு மரணம்ன்றது வரும்? அவர் மரித்தது பாவத்திற்கென்று ஒரே தரம் மரித்தார். அவர் ஒரு வாட்டி தான் மரிச்சாரு. பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றும்படியாக அவர் ஒரு வாட்டி மரிச்சார். ஆனால் நம்ம ஒவ்வொரு வாட்டியும் பாவம் செஞ்சுட்டு செஞ்சுட்டு வந்துட்டு அவர் திரும்பவும் சிலுவையில் வச்சு நம்ம அரைஞ்சிட்டே இருக்கோம். அப்படிதானே? Including me also. அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறோம் என்று எண்ணிக்கொள்ளுங்கள். அவர் நமக்காக மரிச்சிட்டாரு, அவர் நம்ம கூட பிழைச்சிருக்கிறாருன்ட்டு நீங்கள் எண்ணிக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுங்க. இந்த எண்ணிக்கொள்ளுங்கள்ன்றது வந்துட்டு நம்ம சரியாக இருக்கிறோமா, நம்ம நமக்காக அவர் மரிச்சாரு அப்படின்றதுக்கு வந்துட்டு நம்ம அது அவர் எப்படி சொல்லுது, அவர் நமக்காக மரிச்சாரு, அவர் தேவனுக்கென்று அவர் பிழைச்சிருக்கிறாரு, நமக்காக அவர் வந்துட்டு பாவத்தின் நிமித்தம் நமக்காக பிழைச்சிருக்கிறாருன்றதை வந்துட்டு நம்ம சரியாக நம்ம நடந்துக்கிறோமா அப்படின்றத நம்மளே பார்த்துக்க சொல்கிறாங்க. ஆகையால் நீங்கள் சரீர இச்சையின்படி பாவத்திற்கு கீழ்ப்படியத்தக்கதாக சாதுக்கே சாவுக்கேதுவான உங்கள் சரீரத்தில் பாவம் ஆழாதிருப்பதாக. நம்ம என்ன பண்ணணுமா, பா நம்ம ச நம்மளுடைய சரீரம் ஒன்று தான், நம்மளுடைய அவயங்கள் எல்லாமே வேற வேற, கை கால் தனித்தனியாக இருக்குதுல்ல, அது எது அது எல்லாத்துக்குமே அது எல்லாமே வந்துட்டு பாவத்திற்கு கீழ்ப்படியாமல் அவர் அவருடைய நம்மளுடைய சரீரம் வந்துட்டு பாவம் ஆளாமல் நம்ம வந்துட்டு அதை பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அது அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அவயங்களை வந்துட்டு நீதிக்குரிய ஆயுதங்களாக வந்துட்டு நம்மளை வந்துட்டு பயன்படுத்த சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நம் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டு இருக்காமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டிருப்போம். பதினாலாவது வசனம், ரோமர் ஆறு பதினாலு.
நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்குக் கீழ்ப்பட்டிராமல்
நீங்கள் நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டில்லாமல்
கிருபைக்குக் கீழ்ப்பட்டிருக்கிறபடியினால்
கிருபைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறபடினால்
பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது.
பாவம் உங்களை மேற்கொள்ள மாட்டாது. நியாயப்பிரமாணம் அப்படின்றது வந்துட்டு ஒரு கட்டளை, ஒரு கண்டிப்பு. அதுக்கு கீழ்ப்பட்டு இருக்கிறாம நம்ம கிருபை, தேவனுடைய தயவு, அன்புக்கு கீழ்ப்பட்டு இருந்தோம்னா நம்மளை வந்துட்டு பாவம் என்ன பண்ணாது, மேற்கொள்ளாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு பதிமூணு, பன்னிரெண்டாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம்.
நாம் யூதராயினும் கிரேக்கராயினும் அடிமைகளாயினும் சுயதீரன சுயதீனராயினும் எல்லாரும் ஒரே ஆவியிலே ஒரே சரீரத்திற்குள்ளாக
நாம் யூதராயினும் கிரேக்கராயினும் அடிமைகளாயினும் சுயதீரனாயினும் எல்லோரும் ஒரே ஆவினாலே ஒரே சரீரத்திற்குள்ளாக
ஞானஸ்நானம் பண்ணப்பட்டு
ஞானஸ்தானம் பண்ணப்பட்டு எல்லோரும்
எல்லாரும் ஒரே ஆவிக்குள்ளாகவே
ஒரே ஆவிக்குள்ளாகவே
தாகம் தீர்க்கப்பட்டோம்.
தாகம் தீர்க்கப்பட்டோம். ஆமாம், நம்ம எல்லாருமே ஏழை பணக்காரன் அந்த மாதிரி வித்தியாசம் பார்க்காம எல்லாருக்குமே வந்துட்டு ஒரே ஒரே சரீரத்தினால ஞானஸ்தானம் பண்ணப்பட்டு எல்லாரும் ஒரே ஆவிக்குள்ளாக தாகம் தீர்க்கப்பட்டோம். தேவனுடைய ஒவ்வொரு வசனமும் ஒவ்வொரு வாக்குத்தத்தமும் நம்ம நமக்காக தான் அவர் கொடுத்துருக்கிறாரு அப்படின்றத வந்துட்டு ஒரே ஆவிக்குள்ளா அதுதான் தாகம் தீர்க்கப்பட்டோம் அப்படின்றதுக்கு. இது இப்போ இந்த ஒரு வசனம் கொடுத்தாருன்னா அது எனக்கு மட்டும்தான் அப்படின்றது கிடையாது, நம்ம எல்லாருக்குமே தான் வந்துட்டு அவர் கொடுத்துருக்காரு அப்படின்றது. பதினாலாவது வசனம் வாசிங்க. சரீரமும்
ஒரே அவயவமாயிராமல்
ஒரே அவயமா இல்லாமல்
அநேக அவயவங்களாயிருக்கிறது.
அநேக அவயங்களா இருக்கிறது. ஆமாம், இப்போ சொன்னேன்ல, நம்மளுடைய சரீரம் ஒன்று, அவயங்கள்ன்றது வேற. அது எதுவுமே வந்துட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, பாவத்துக்காக நம்ம வந்துட்டு அதை ஒப்பு கொடுக்காம தேவனுக்காக நீதிக்காக நம்ம வந்துட்டு அதை ஒப்பு கொடுக்கும்போது நான் நமக்கு வந்துட்டு கிருபை வந்துட்டு தேவன் தருவார் அப்படின்றது. ரோமர் ஆறு இருபத்தி ரெண்டாவது வசனம்.
பாவத்தின் சம்பளம்
இருபத்தி ரெண்டு.
இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு
இப்பொழுது நீங்கள் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு
தேவனுக்கு அடிமைகளானதினால்
தேவனுக்கு அடிமையானதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன்,
பரிசுத்தமாக்குதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன் முடிவோ நித்திய ஜீவன்.
முடிவோ நித்திய ஜீவன். நீங்கள் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு நம்ம யாருக்கும் நம்ம வந்துட்டு யாருக்கும் அடிமை ஆகாமல் நம்ம வந்துட்டு தேவனுக்கு மட்டும் நம்ம அடிமையாக இருந்தோம்னா பரிசுத்தமாக்குதல் நமக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன். எல்லாத்தையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் இருக்குது, ஆனால் நான் ஒன்றுத்துக்குமே அடிமைப்பட்டு இருக்க மாட்டேன். ஆனால் தேவனுக்கு நான் அடிமைப்பட்டு இருந்தால் பரிசுத்தமாக்குதல் எனக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன். இருபத்தி மூணாவது வசனம் வாசிங்க.
பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன்.
ஆமாம், பாவத்தின் பலன் மரணம், கிருபையின் பலன் நித்திய ஜீவன். நான் ஒரு சின்ன சாட்சி மட்டும் சொல்கிறேன். நான் தேவனுக்கு தேவனை அறிஞ்சிக்காமல் இருக்கிறதுக்கு முன்னாடி என்னோடய வாழ்க்கை வந்துட்டு நல்லா தான் இருந்தது. திவ்யா சிஸ்டர் கூட சொன்னாங்க, நான் உலகத்தோடு ஒட்டி வாழும்போது நான் நல்லா தான் இருந்தேன். நான் தேவனுக்குள்ளே நான் எப்போ வந்தனோ அப்போ எனக்கு நிறைய கஷ்டம் பாடு எல்லாமே அதிகமாக வந்துச்சு. ஆனாலும் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. நான் ஞானஸ்தானம் எடுக்கும் போது ஒரே ஒரு இதுதான் வச்சேன், ஏசப்பா எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் பின்மாற்றமாக மட்டும் போகக்கூடாது. ஏன்னா நம்மளை குறித்து தான் நாலு பேர் வெளியே பார்க்குறவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, இவங்க கிறிஸ்டின்னு சொல்கிறாங்க, ஆனால் வந்துட்டு இவங்களே தப்பாக பேசுகிறாங்க, அசிங்கமாக பேசுகிறாங்க அப்படின்லாம் வந்துட்டு நான் எப்போவுமே பேர் எடுக்கக்கூடாது ஏசப்பா, நான் உங்களுக்கு உங்ககிட்ட வந்துட்டேன், முடிவும் உங்ககிட்டயே தான் அப்படின்றத நான் ரொம்ப உறுதியாக இருந்தேன். நிறைய கஷ்டம், போராட்டம், வீட்லேயும் ரொம்ப கஷ்டம். எங்கள் வீட்லேயும் எங்கள் மம்மியும் என் கூட பேசுறதில்ல. ஒவ்வொரு வாட்டியும் நான் சபைக்கு வரும்போது கூட நான் துதிக்கும்போது உண்மையாகவே தேவனை ரொம்ப நினச்சி துதிப்பேன். ஒரு ஒரு வாட்டியும் பாட்டு பாடும்போது ஏசப்பா எனக்குன்னே எழுதி வச்சிருக்கிற மாதிரி இருக்கும் ஒரு ஒரு பாட்டும். எல்லாருமே கைவிட்டுட்டாங்க, ஆனால் வந்துட்டு அவர் ஒருத்தர் தான் கைவிடாமல் இது நாள் வரைக்கும் நடத்திட்டு வராரு. எனக்கு எதனா ஒன்று ஆயிடுச்சு, உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட கேட்கறதுக்கு கூட எங்கள் வீட்டிலேருந்து யாருமே வர மாட்டாங்க. ஏன்னா நான் எங்கள் அம்மாவை பார்த்து சிக்ஸ் இயர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. எங்கள் அப்பானாலையும் எதுவும் பேச முடியல, ஏன்னா அவருக்கு கூட பிறந்தவங்க யாரும் இல்லைன்றதுனால என் என் அவர் வந்துட்டு என்னை வீட்டுக்கு கூட கூட்டின்னு போக மாட்டார். வெளியவே வச்சு பேசிட்டு அப்படியே வந்துடுவேன். இது இப்படியே தொடர்ந்துட்டே போகுது. அது வந்துட்டு தேவன்கிட்ட தான் இருக்குது. ஆனால் அங்கே போயிட்டாலும் கூட எனக்கு கடவுள் தான் பலன் தரணும். நான் எங்கள் வீட்டுக்கு இன்னும் தெரியாது, நான் ஞானஸ்தானம் எடுத்ததெல்லாம் தெரியாது. இங்கே இங்கே வரைக்கும் தான் எல்லாருக்கும் தெரியும். அந்த சைடெல்லாம் வந்துட்டு யாருக்கா தெரிஞ்சால் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது. ஆனால் எல்லாத்தையும் வந்துட்டு தேவன் எனக்கு பலன் தரணும். அது மட்டும் இல்லாமல் வேலைக்காக அப்ளை பண்ணியிருந்தேன். அதுவும் ஒரு ஒரு முறையும் தடைப்பட்டே போயிட்டுருக்கு. இருந்தாலும் கூட ஒரு ஒரு நாளும் கூட தேவன் வந்துட்டு நல் நல்லபடியாக நல்ல ஆகாரத்தோட நல்ல ஒரு இதுவோ திருப்தியாக தான் என்னை நடத்திட்டு வராரு. எதுலேயுமே சோர்ந்து போகாமல் நான் வந்துட்டே இருக்கேன். தேவன் கொடுத்த கிருபையினால தான். இந்த வார்த்தையை சிந்திச்சு செயல்படுங்க. ஐயாவுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன் இந்த வாய்ப்பை கொடுத்தவங்களுக்கு. நன்றி.